1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கள் உயிருக்குயிரான நபி சொன்ன வார்த்தை. ரெண்டு குணத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தர்றேன், அது சொர்க்கத்துல கொண்டு வந்து உங்களை விட்டுரும், நான் அங்க வந்து பாத்துக்கிறேன். நாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்ல உடனே சொல்லுங்க, எங்களுக்கு சொர்க்கத்தை விட நாங்க உங்களை பார்ப்போம் இருக்குல்லங்க. உயிரே வச்சிருந்தாங்க ரசூல்லா, உயிரையே வச்சிருந்தாங்க. உடனே ரசூல்லா சொன்னாங்க, அது ஒண்ணும் இல்லப்பா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் சுபான்ல 10 தடவை ஓதி, அல்ஹம்துலில்லாஹ் 10 தடவை ஓதி, அல்லாஹ் அக்பர் 10 தடவை ஓதி. 5 வக்துலையும் ஒருத்தர் 30 30 தடவை ஓதுனா எத்தனை தடவை சார்? 150 தடவை. ஒரு செயலை செஞ்சா அல்லாஹ் அதுக்கு 10 நன்மையை மறுமையில தருவான். 1500 உங்களுடைய மீசான்ல வந்துரும் சொல்லிட்டாங்க. அடுத்து யார சொல்லலாம், ரெண்டாவது கேட்டாங்க, நீங்க படுக்க போற நேரத்துல சுபான்லா 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை ஓதிக்கிங்க. எத்தனாச்சு? 100. அல்லாஹ் கணக்குல 1000. 2500 நன்மை. நீ முக்கி முக்கி செஞ்சாலும் கூட 2500 பாவத்தை செய்ய மாட்டப்பான்னாங்க. என்னமான செய்தியை கொடுத்துருக்காங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்து.